ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அது என்னன்றதை நம்ம வந்து அந்த சர்ப்ரைஸ் கொடுக்கும்போது சொல்லலாம். சர்ப்ரைஸ்னால் ரொம்ப பெருசு, கிஃப்ட்லாம் கிடையாது. எங்களால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். அதுதான் இப்போ வந்து குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு நாங்கள் வந்து ஒரு புக்கே எழுதலான்னு இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் ஐடியா வந்துகிட்டே இருக்குது. அவங்கள வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போயிட்டே வந்துட்டோம். சரியான மழை வரும்போது நான் பண்ண ஒரு மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெயின் கோட்டு லட்சது இருக்குது, அதை மறந்துட்டு போயிட்டேன். அவ்வளோதான், அங்கே இருக்கிற எல்லா குழந்தைங்களும் ரெயின் கோட் போடுறாங்க. லட்சு வந்து நான் போடல நான் போடல, எந்த எங்கே எந்த எங்கேன்னு கேட்டு எங்களை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டா. அதுக்கப்புறம் சரி இல்லை லட்சுமா இன்னொரு நாள் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் வரும்போது நீங்கள் பார்த்துருந்தீங்க, ரெண்டு பேரையும் தூக்கி நான் மடி மேலே வச்சுக்கிட்டு அப்படியே கொடையை பிடிச்சிட்டு வந்தேன். கொடையை பிடிச்சிட்டு வரது ரொம்ப ஆபத்தாக இருந்தாலும் நாங்கள் ரொம்ப ஸ்லோவாக வந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாகவே வந்துட்டோம். இப்போ வந்து ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே கொஞ்ச நேரம் ஆஃபீஸில் அந்த வேலையை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் திரும்பி வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து டியூஷன் கட்டு உங்களுக்கு ரொம்ப மழையாக இருக்குது, அனுப்ப முடியாதுன்றதுனால நிறுத்திட்டோம். அதனால வீட்டுக்கு வந்தது உடனே அவங்க வந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. அது வந்து நல்ல குழந்தைங்க, வந்த உடனே எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. அதனால வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சாமி கும்பிட போகிறோம். அதாவது விளக்கேற்ற போகிறோம். டைம் 6 ஆயிடுச்சு. விளக்கேற்றிட்டு, ஆண்டவா குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், ஆண்டவா குழந்தைங்களுக்கு நல்ல அறிவு, ஞானம், சிறந்த தெளிந்த புத்தி எல்லாம் வரணும், சரியா? ஓகே. அப்படியே எங்களுக்கு ரெஸ்ட் விடுறதுக்கு, ஐயையோ இந்த ஊதுபத்தி ஏற்றுறதுக்கு நான் பண்ணுறேன் பாருங்க.
அம்மா நான்
ஏற்றுங்க, பற்ற வச்சுக்கோ. அதுலேயே நீ கீழே கிடத்துல கீழே கிடதே எட்டாது, மேலே பற்ற வைக்க போகிறாரா இவர்.
மேலே நான் மேலே பற்றிடுவேன்.
ஏன் கை அவ்வளோ உதிருது?
சாக்லேட் வாசனை வந்து எனக்கு இதுல இதுல இல்ல இல்ல சாக்லேட் வாசனை இருக்குது.
உனக்கு சாக்லேட் தானே, உனக்கு சாப்பிட்றதுலையே இருக்கணும் லட்சுக்கு சாக்லேட் வாசனை வரணும். ம் ஆ ஓகே.
நீங்க வந்து
அங்கங்கே எத்தனை போயிட்டு பிளாஸ்டிக்கில் ஊருக்கு போகுது. என்ன? ஓ, அது அங்கே தான் பண்ணணுமா? சரி நீ பற்ற வைம்மா. எங்கே எடுத்துகிட்டு போகிறப்பா? சாமி கிட்ட வைக்கணும்ப்பா. சரி தாத்தா கிட்ட வச்சிரு, தாத்தா கிட்ட வச்சுட்டு இங்கே தாத்தா கிட்ட வச்சிரு.
அப்ப ரெண்டு குடும்பம்
தூக்கு வேணாம், இதில் சொருவு, இதில் குத்தி விட்டுரு. அது கூடவே வை, அப்போ தான் டைட்டாக இருக்கும்.
அம்மா ஒன்னு எடுத்துக்கிறேன். அம்மா ரெண்டு எடுத்துக்கிறேன்.
ஒன்று போதும், ஒன்று போதும் சாமிக்கு, ஒன்று போதும், ஒன்று வை போதும். ரொம்ப ஏற்றுனா புகை ஸ்மெல் வரும், ரொம்ப புகை வரும், உங்கள் ரெண்டு பேருக்கும் இருமல் வரும்.
ஓகே.
லட்சுமா கீழேயே பண்ணு லட்சுமா. இங்கே வா சுஜன், இங்கே வா. இப்போ வந்து
அம்மா நான் ஒன்று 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 தரேன்.
ஒன்றும் வேணாம், ஒன்று போதும்.
அம்மா அவனியான
ஒன்று தான் ஏற்றணும், ஒன்று தான் ஏற்றணும். சரி கீழே சாமி கும்பிடுங்க, ரெண்டு பேரும் சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஃபஸ்ட்டு சாமி கும்பிடும்போது என்ன கும்பிடுவேன்? என்ன சொல்லி கும்பிடுவேன்? சாமி கும்பிடு, சொல்லி கும்பிடுங்க பார்க்கலாம். சாமி சொல்லு.
லட்சம் நீ என்ன லட்சம் சொல்லி கும்பிடுவேன்?
அதை நான் சொல்கிறேன்.
ம் சொல்லு. ம் சாமி அக்கா அக்கா சாமி கும்பிட்றா, நீ சாமி கும்பிடு. நல்லா படிப்பு வரணும்.
அது
ஆ சரி, நல்ல மார்க் எடுக்கணும்.
அதான் நமக்கு
சரி கும்பிடுமா. அதான் நானும் சொல்கிறேன், அதான் நானும் சொல்கிறேன் நீங்கிறாங்க. நீ என்னப்பா எப்பா நீ தட்டெல்லாம் வேணாம்ப்பா, நீ என்னப்பா சொல்லி வேண்டுவ சாமிக்கிட்ட?
அதான் முக்கியம்.
அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா மேலே போயிட்டு அதுக்குள்ளே விபூதி அழைச்சாச்சு, மேலே போய் வெயிட் பண்ண போகிறீங்க.
ஆ
நான் டீ போட்டு கொடுத்துட்டு நான் வந்து உங்களுக்கு நான் அந்த சர்ப்ரைஸ் சொல்லுவேன். ஓகே ஓகே, போங்க மேலே போங்க.
உங்களுக்கு தெரியும் படம் தானே.
இவங்ககிட்ட ஒரு ரகசியம் கூட சொல்லக்கூடாது, உடனே உடனே உடச்சிட்றாங்க. ஆமாம் போப்பா போப்பா மேலே. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா Evening routine லைஃப்பில் ஃபஸ்ட்டு நம்ம ஈவினிங்கில் முதல் வேலை டீ போடுற வேலை.
அம்மா அம்மா எனக்கா
ஆ உனக்கும் டீ தானே? டீ காஃபி இதெல்லாம் சுஜனுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் கேளுங்க, கமெண்டில் கேளுங்க, நேரில் பார்க்கும்போது தான் சுஜன் டீ காஃபி குடிக்கிறியான்னு கேளுங்க. அப்போ தான் வந்து சுஜனுக்கு நான் வேற பயம்லாம் காட்டி வச்சுருந்தேன், நீ டீ குடிச்ச உனக்கு வந்து வெள்ளை முடி வந்துடும், நீ தாத்தாவாயிடுவேன்லாம் சொல்லி வச்சுருந்தேன். அதையும் மீறி அவன் உள் மனசில் யாரோ புகுந்து டீ குடித்தா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி வச்சுட்டுக்கிறாங்க. ஒரு வழியாக நான் வந்து கீழே டீ போட்டு கொடுத்துட்டு அம்மாவுக்கு, நானும் வந்து எனக்கு கொஞ்சோண்டு டீ எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்ட்டு என் ஃபோனை வந்து டிவியில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது குழந்தைங்களுக்கு வந்து என்ன சர்ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அமரன் படம் நம்ம வந்து வீட்டிலே போட்டு காமிக்கலாம் குழந்தைங்களுக்கு, ஆமாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அதான் நான் கீழே சொன்னேனே.
அதில் வந்து குழந்தை பார்த்துட்டு என்ன அவர் ரியாக்ட் பண்ணுறா, அதில் இருக்க சின்ன குழந்தை அவங்க அப்பாவை வந்து மிஸ் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம குழந்தைங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை நாங்கள் பார்க்கணும். அதுக்காகவே வந்து இதை வீட்டில் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவ்வளோ நாள் அந்த படத்தை நாங்கள் பார்க்காமையே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
இந்த படமா இங்க பாருங்க.
அதாவது வந்து நாங்கள் அந்த படத்தை பார்த்துட்டோம், பட் வந்து இவங்களுக்கு தான் அதை காட்டல.
இம்மா இப்படி பண்ணுவாங்களே, அவன் இப்படி தானே பண்ணுவாங்க.
அப்போ சொன்ன குழந்தைங்க வருத்தப்படலை, அதனால் வந்து நாங்கள் காட்டல. ஆ இப்படி பண்ணிட்டு வருவார்ல சிவகார்த்திகேயன், அதுதான். அதுதான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட பாருங்க. அப்புறம் சுஜன் சொல்லுவேன் சக்கரை என் சக்கரைன்னுவாங்க. அது வந்து சுஜனுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. அதனால அதையுமே இப்போ நம்ம போட்டு காட்ட போகிறோம். குழந்தைங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அப்படியே ஸ்நாக்ஸு சமோசாவும் ஜிலேபியும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் இது வாங்கிட்டு வந்தீங்க.
என்னது?
ஆ சமோசா
அதான் ஜிலேபி தான் நமக்கு தெரியல அது.
இல்ல சமோசால இந்த
ஆ சட்னி.
அம்மா மம்டி தானே இந்தூர் அழகா இருக்கு.
ஆ மம்டி தான். ஆ அதுதான். உட்கார் உட்காந்து இப்போ நம்ம படம் பார்த்துக்கின்னு ஸ்நாக்ஸ் ஆட போகிறோம். இப்போ நம்ம வந்து படத்தை கனெக்ட் பண்ணிடலாமா?
அது கீழே
இப்போ வந்து படம் போட்டாச்சு. லட்சு உட்காரு உட்காரு, கீழே உட்கார் பா.
போகாது.
அதை மூடி வச்சுட்டு உட்காருப்பா, நாளைக்கு விளையாடலாம்.
ஓகே
ம் வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, படம் பார்க்க போகிறோம், உட்காருங்க உட்காருங்க.
அதுக்குன்னு வச்சுட்டு வந்தா அதுக்கு நான் டிஷ்யூலாம் ரெடி பண்ணிட்டேன்.
இங்கேயே வச்சிரு, அப்புறமா நம்ம படம் பார்த்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். உட்காரு உட்காரு, டிஷ்ஷெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களாம்.
ஐயோ அம்மா போட்டேன் பார்க்கறதுக்கே.
இந்தா இந்தா லட்சு சுஜன், இது வந்து செம்ம கன்னுலாம் வரும், டுமு டுமு டுமுன்னு சுடலாம் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அமைதியாக பார்க்கணும்.
கடலுக்கும் ஆகாசத்துக்கும் இடையில உள்ள தூரம்
ஓகே,
பயப்படுவாமா?
படம் பார்க்கலாம்,
நான் பயப்படுவான்.
எனக்கு
பயப்படலாம் மாட்டோம்.
Yes, I'm forever in the long distance.
நம்ம தேட்டருக்கே போய் பார்த்தா கூட இந்த மாதிரி ஒரு இது கிடைக்காது போல்.
ஆமாமா, கண்ணெல்லாம் வச்சுக்கிறாங்க.
இதான் அவன்.
బండిగాడి గుండు కొట్టించాలని నాకు జ్ఞాపకం.
இவங்களுக்கு பார்க்க வச்சுட்டு போகலான்னு பார்த்தா நானுமே நின்று பார்த்துனே தான் இருக்கேன். நம்ம போய் அடுத்து டிஃபன் வேலையை பார்க்கலாம். வெயில் காலத்துலேயே ஃப்ரிட்ஜில் வச்ச காய் அரியிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் இந்த மழை காலத்தில் சரியான சில் கையெல்லாம் விரைச்சிக்கும் போல் அந்த அளவு இருக்குது. நம்ம காய் அரிஞ்சிட்டு நம்ம வந்து டிஃபன் செய்ய போகிறோம். சுஜனுக்கு வந்து என்ன சொன்னார்னா, டெய்லி தோசையே ஊற்றுறியே நைட்டில், இட்லி செய்ய மாட்டியான்னு. அதனால வந்து நம்ம இன்னைக்கு இட்லியை செஞ்சு வச்சுருவோம். என்ன, அவருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் தோசையே சுடுறீங்க எல்லாரும் கேட்குற மாதிரி, எனக்கு மட்டும் எதுவுமே செய்ய மாட்டீங்கன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அவருக்கு வந்து தக்காளி சட்னி வேணுமா. நம்ம வந்து நம்ம ஸ்டைல் நம்ம எப்படி தக்காளி சட்னி பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். தக்காளி சட்னியை தனி ரெசிபியாக போடுறோம், அதில் பாருங்கள். நம்ம வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம் இன்றைக்கி. எப்போவுமே வந்து கொஞ்சம் லேட் ஆகும், இந்த டைமுக்கு தான் அங்கேருந்து கிளம்பியிருப்போம். ஏன்னா டியூஷன் முடிச்சுட்டு பசங்க வர்றதுக்கும் நம்ம வந்து அங்கேருந்து கிளம்புறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி மழைன்றதுனால குழந்தைங்க டியூஷன் அனுப்பாமல் அப்படியே கூப்பிட்டு வந்துட்டு அவங்கள மேலே விட்டுட்டு நம்ம வந்து இப்போ டிஃபன் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். அதே நேரத்தில் அம்மாவுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி காய் அரிஞ்சு கொடுக்குறது அந்த மாதிரி வேலையை கொடுத்துட்டோன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அதனால் அந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? இப்போ வந்து காய் அரிஞ்சிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு டிஃபன் செய்கிற வேலையை பார்த்துடலாம். கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்துட்டோன்னா அவங்க சீக்கிரமாக கொஞ்ச நேரம் விளையாடிட்டு படம் பார்த்துட்டு தூங்கிடுவாங்க. சீக்கிரமாக தூங்கினா சீக்கிரமாக எழுந்துக்க போகிறாங்க. நம்ம அப்படி நினைப்போம், சீக்கிரமாக கொடுத்து சீக்கிரமாக தூங்க வச்சா சீக்கிரமாக எழுந்துப்பாங்கன்ட்டு. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. நீ எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் என்னை தூங்க போடு, நான் காலைல 8 தான் எழுந்துப்பேன் அப்படின்ட்டு குழந்தைங்க இல்லை பெரியவங்களும் இப்படி தாங்கிறாங்க. நீங்கள் யாருன்னு கேட்கலாம், குழந்தைங்க கூட சொன்னால் எழுந்துக்கும். ஆனால் ஹஸ்பண்ட் இருக்காரு பாருங்க, எழுந்துக்கவே மாட்டார். அந்த அலாரம் அடித்தாதான் எழுந்துப்பேன், அதுக்கு முன்னாடி என்னால் எழுந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களும் அப்பா எழுந்தாதான் நான் எழுந்துப்பேன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம நைட்டு டிஃபனுக்கு வந்து தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி இப்படி இருக்க வெங்காயத்தை தான் நான் எடுப்பேன். இப்போ அப்போ தான் அரியறதுக்கு ஈஸியாக இருக்கும். வந்து அந்த வெங்காயத்தை நம்ம அரிஞ்சிடுவோம். அதுக்கு முன்னாடி வந்து கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் எனக்கு ரெடியாக இருக்கும். நம்ம வந்து இது செய்யும் போது பதட்டப்பட்டுன்னு எடுத்து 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 வைக்கிற ஆள்லாம் கிடையாது. எல்லாத்தையும் ப்ரிப்பேர்டாக எடுத்து வச்சா தான் நம்மளுக்கு வந்து செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை தான் நான் இப்போ பண்ண போகிறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு செஞ்சோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் வந்து எந்த ஒரு அவசரம் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நிதானமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயமும் வந்து கரெக்டாக வரும். சில பேர் எண்ணெயை ஊற்றிட்டு தான் கடுகு எங்கே இருக்குன்னு தேடுவாங்க, கடலப்பருப்பு எங்கே இருக்குன்னு தேடுவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்க்கு, டேஞ்சர் அதெல்லாம். அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் நான் பண்ண ஆரம்பிப்பேன். நம்ம வந்து பசங்களுக்கு இப்போ டிஃபன் செஞ்சு கொடுக்குறோம். நம்மளுக்கு என்னென்னா காலையில் வந்து நானும் வந்து பிஸ்னஸை பார்க்கலாம், மெசேஜை பார்க்கலான்னு நினைக்கும் போது தான் வந்து போன வாரத்தில் வந்து எனக்கு கொஞ்சம் இதுவாகிடுச்சு. இந்த வாரம் வந்து அம்மாவுக்கு 100 நாள் வேலை வச்சுட்டாங்க. அதனால் வந்து என்னால் அந்த மெசேஜையும் பார்க்க முடியல. காலையில் எழுந்து டிஃபன் கடையை முடிச்சுட்டு சாமான் கழுவிட்டு அரிசி ஊற வச்சுட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து கரெக்டாக அவங்க ஸ்கூல்லேருந்து வர வரைக்கும் வேலை கரெக்டாக இருக்குது. அதனால் வந்து என்னால் எதையும் பார்க்க முடியல. எல்லோரும் வந்து தப்பாக நினச்சிக்கிறீங்க, நான் தான் வந்து பார்த்துட்டு அமைதியாக இருக்கேன்ட்டு. அப்படிலாம் கிடையாது. அக்கா மட்டும்தான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரே ஒருத்தங்க தான். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை வந்து பொடியாக அரிஞ்சு வைக்கணும். ஏன்னா குழந்தைங்க வாயில் வெங்காயம்லாம் போச்சுன்னா வந்து அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஹஸ்பண்டுக்கு தண்ணியாக இருக்கணும், குழந்தைங்களுக்கு திக்காக இருக்கணும், எனக்கும் திக்காக தான் இருக்கணும். அவருக்கு மட்டும் தான் தண்ணியாக இருக்கணும்னு. தக்காளி சட்னி கூட தண்ணியாக இருக்கிற ஒரே ஆள் அவர் தான். என்ன பண்ணுறது, அவருக்காக சமைக்கிறோம். என்னதான் குழந்தைங்களுக்கு பிடிச்சதா செய்யணும், பிடிச்ச மாதிரி செய்யணும்னு நினச்சா கூட ஹஸ்பண்ட் ஒரு ரெண்டு வார்த்தை பாராட்ட மாட்டாரான்னு நம்ம நினைப்போம். ஆனால் பாராட்டவே மாட்டார்.
சூப்பராக இருந்துச்சு.
இன்னும் கொஞ்சம் உப்பு இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் காரம் இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்திருக்கலான்னு ஏகப்பட்ட விஷயத்த சொல்லியிருப்பார். நம்மளுக்கு வந்து அப்படியே நினச்சிட்டே இருப்போம், நல்லா சொல்லுவார், பாராட்ட போகிறாருன்னு நினைக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்ட்டு. ஆனால் அவர் பேசவே மாட்டார். சரி, அவர் எதாவது சொல்லுவாருன்னு நினச்சா கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் கம்மியாக இருக்கலாம், மற்றபடி சூப்பர் தான். அதுக்கு எதுக்கு அந்த எண்ணெய் சொல்லணும், சொல்லாமல் அந்த எண்ணெய் சொல்லணுமா அவசியம்? அப்படி சொல்லும் போது கொஞ்சம் அப்படியே பிசுன்னு ஆகிடும் நம்மளுக்கு. தக்காளி சட்னின்றதுனால தக்காளி நிறைய இருக்கணும், சரியா? தக்காளி நிறைய போட்டால் தான் தக்காளி சட்னி, இல்லைன்னா அது வெங்காய சட்னி ஆகிடும். பசங்களுக்கு பிடிக்கும், பசங்களுக்கு பிடிக்கும்னு நான் செய்வேன். கடைசியில் இப்போ அவங்க டக்குன்னு ஒரு வார்த்தை, எதுக்கு இந்த சட்னி வச்சம்மா, எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்றவாங்க.
அதே மாதிரி நிறைய பேர் நல்லா ஒரு வேலை செய்கிறாங்க, வேலை முடியணும்னா இந்த டிவி பார்க்காம ஒரு வேலையை செய்ய மாட்றாங்களே.
நல்ல படம் போட்டிருக்காங்கப்பா, குடும்ப படத்தை தான் நான் பார்ப்பேன். மாயாண்டி குடும்பத்தார், முத்துக்கு முத்தாக, இப்போ போட்டிருக்கிறது முத்துக்கு முத்தாக, அதை நான் பார்க்கணும். நீங்கள் வேறு கேமரா வச்சுட்டு நிற்கிறீங்க, நான் எப்படி அதான் மியூட் போட்டு பார்த்துட்ருக்கேன்.
இப்பவும் பார்த்து தானே.
சென்டிமெண்ட் படம், இந்த லவ் படம், அழறது அதெல்லாம் வந்து அந்த லவ் படம் ஃபீலிங் அதெல்லாம் எனக்கு வராது. இதுவே இந்த ஃபேமிலி படம்லாம் பார்த்துட்டு இந்த அப்பா அம்மா படம், அண்ணன் தம்பிங்க படம், அக்கா தங்கச்சி படம்லாம் பார்த்தா நான் ரொம்ப அழுவேன், எமோஷ்னல் ஆகிடுவேன். சின்ன விஷயத்துக்குலாம் அழுவேன். அதுக்கே வந்து என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், நீ என்றைக்கு வந்து இந்த மாதிரிலாம் அழாமல் இருக்கியோ அன்றைக்கி தான் நீ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறேன்னு அர்த்தம், அன்றைக்கி தான் நீ முன்னேறுவ, கடைசி வரைக்கும் இப்படியே இருந்தேன்னா உன்னை ஏமாற்றிடுவாங்க ஈஸியாக எல்லோரும் அப்படின்னுவாரு. அதுக்கு என்ன பண்ணுறது, நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வீக்னஸ் இருக்குது, அழ வருது. படத்தெல்லாம் பார்த்துட்டு அழுத காலம்லாம் தேட்டருக்குள்ள போய் கூட அழுதுருக்கேன் நான். இவர் படம் பார்க்க மாட்டார், என்ன தான் பார்த்துட்டு அழுறனா இல்லையான்னு பார்த்துட்டே இருப்பார். நான் உஷாராக திரும்பிப்பேன். அழ வரும்போது கண்ணை டக்குன்னு தொடச்சிடணும். கல்யாணத்தில் கொடுத்த அருவாமனை இன்னும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் பத்திரமா. ஓகே, இப்போ இந்த குப்பையை எடுத்துகிட்டு போய் போட்டு நான் வந்துடுறேன். நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி சீரகம் போட்டு, மழைக்காலம்ல குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கக்கூடாது, ஒரு சேஃப்டிக்குன்னு வச்சுக்கோமே.
ஓகே.
நல்லா காய வச்சு ஆற வச்சுக்கணும். அடுத்து வந்து மாவு இட்லி ஊற்றி வைக்கணும். இது என்னதுன்னு கேட்டிங்கன்னா பால் சுஜனுக்கு. சுஜன் நைட்டில் பால் குடிப்பார், அதனால் சொல்லியிருக்கேனே நான் தான் நிறைய வாட்டி அவருக்காக. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைனல் இது ஸ்டார்டிங் டச் இது, ஓகேவா? அப்புறம் வாஷ் பண்ணிட்டு பூண்டு இங்கே நான் பூண்டு போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுக்கிட்டேன் தக்காளி சட்னி. ஓகே, இப்போ வந்து தக்காளி சட்னியை தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து இன்னொரு பக்கம் இட்லி ஊற்றி வைக்க போகிறோம். டைம் ஆகிடும். பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து இட்லியும் ஊற்றி வச்சாச்சு, தக்காளி சட்னியும் ரெடி ஆகிட்டுருக்கு. அது வேகிறதுக்குள்ளே நம்ம போய் சின்னதாக ஒரு கிளிப் டிவி பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ வந்து நம்ம சமையலுக்கு ரெடி பண்ணியாச்சு. பசங்க வேறு மேலே டிவி பார்த்துட்ருக்காங்க. அவங்க வந்து பசிக்குதுன்னு சொல்கிறதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணிடணும். டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 7:45. அது வந்து கொஞ்சம் காலை வர ஃபாஸ்ட்டு, அதை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு தெரியும். ஓகேவா? 7:45 ஆயிடுச்சு. 8 மணிக்கெலாம் சாப்பாடு கொடுத்து நம்ம ஒரு 9 மணிக்கெலாம் தூங்க போகிறோம் அப்படின்னு நினைப்போம். 9 மணிக்கெலாம் தூங்கின காலமே கிடையாது. டைம் ரொம்ப ஆகும்.
என்ன உங்கள் பசங்க அப்போ 9 மணி வரையும் தூங்காமல் என்ன பண்ணுவாங்க, 10 மணி வரையும் முழிச்சிட்டு இருப்பாங்களா நீங்கள் கேட்கலாம். எந்த குழந்தையுமே அவ்வளோ சீக்கிரம் தூங்கினதா சரித்திரமே கிடையாது. சில குழந்தைங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக தூங்க வச்சுருவாங்க. ஆனால் என் குழந்தைங்களும் அந்த மாதிரி வச்சுக்கல. அவங்க வந்து ஆஹா நான் முழிச்சிட்ருப்பேன்னு சொல்ல மாட்டாங்க. அம்மா ப்ளீஸ்மா ஒரு நாள் தானேன்னு பாவமாக கேட்பாங்க. அப்படியே நம்மளுக்கு கடகடகடன்னு மனசு இறங்கிடும். நான் மனசு இறங்குறனோ இல்லையோ அவங்க அப்பா அப்படியே இறங்கிடுவார். அப்புறம் நாங்கள் முடிவு பண்ணி சரி நம்ம 2 பேரும் சேர்ந்தே கொஞ்சம் நேரம் முழிச்சிட்ருக்கலான்னு அவங்க முழிக்க நாங்கள் முழிக்க 2 பேரும் சேர்ந்து 4 பேருமா முழிக்க லாஸ்ட்டில் நான் தான் சீக்கிரம் எழுந்துப்பேன். அவங்க 3 பேர் நல்லா ஜாலியாக தூங்குவாங்க. கேட்டால் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பியிருக்கலாம் அப்படின்னு என்கிட்டயே சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, நம்ம அதையும் கேட்டுக்கின்னு சரி நாளையிலேருந்து சீக்கிரமாக தூங்க வைக்கலான்னு மறுபடியும் முடிவெடுப்போம். ஒவ்வொரு நைட்டும் படுக்கும் போதும் நான் சொல்லிட்டு படுப்பேன், நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் எழுந்துக்கோங்க எழுந்துக்கோங்கன்ட்டு சொல்லுவார். கண்டிப்பாக நாளைக்கு பாரு 5 மணிக்குன்னுவார். 5 மணிக்கெல்லாம் எழுந்ததே கிடையாது. இப்போ வந்து நம்ம இட்லி வச்சாச்சு, தக்காளி சட்னி வந்து பண்ணியாச்சு. தக்காளி சட்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஐயோ, நம்ம வச்ச தக்காளி சட்னி நான் வந்து ரொம்ப திக்காலாம் வைக்க மாட்டேன். சொன்ன மாதிரி ஹஸ்பண்டுக்கு வந்து தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்பேன். ஸோ அவர் இதில் வந்து இந்த ஸ்மெல் வருது அந்த ஸ்மெல் வருதுன்னு சொல்லக்கூடாது. அதனால் வந்து பார்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடுவேன். ஓகே, இட்லி வெந்துருச்சு. குழம்பு கொதிக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அதை வேக விடலாம். ஏன்னா வெந்துருச்சு, இருந்தாலும் கொஞ்சம் வேக விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. எப்படியும் ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதுக்குள்ளே நம்ம வந்து பசங்களை கூட்டம் தள்ளமாக என்ன பண்ணுறாங்க போய் பார்க்கலாம். 2 பேரும் பார்ப்பாங்க நினச்சா அவர் நல்லா தூங்கிட்டாரு. லட்சுமா வந்து முகமே மாறிடுச்சு. லட்சுக்கு இந்த மாதிரி சோகம்லாம் பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். இப்போ வந்து முகுந்த் இடத்துல அவங்க அப்பா வச்சுருப்பாங்க, அவங்க இந்த இடத்துல என்ன வச்சுருப்பாங்க, அரிசி குட்டி இருக்கிற இடத்துல லட்சம் வச்சுருப்பாங்க. அழுவுது அச்சோ. ஆஹா, இப்போ வந்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம லட்சுமா அந்த படத்தை பார்த்து ரொம்ப ஆழ்ந்து ரொம்ப சோகமாயிட்டாங்க. அதனால் வந்து அவங்க அப்பா வந்து நானும் ஆர்மிக்கு போட்டான்னு கேட்டார். எப்போ 30 வயசில். லட்சம் வந்து அதுக்குமே வேணான்ட்டா. நான் போட்டுமான்னு கேட்டேன். 29 வயசுல நீயும் போவாத நின்றுன்ட்டாங்க.
இட்லியே வந்துருச்சு. குழந்தைங்க வந்து பார்க்க தான் சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க, ஆனால் அவங்க மனசில் பதிகிற விஷயங்கள் வந்து ரொம்ப ஆழமாக பதியுது. அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ஸோ அவங்க முன்னாடி வந்து தப்பான விஷயங்களையோ இல்லை தவறான வார்த்தைகளையோ வந்து விடக்கூடாது. விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு குழந்தைங்க இருந்தால் அதோட அந்த சண்டையை நிறுத்திடணும். அப்பா அம்மாவா சண்டையே போட்டுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கிட்ட அப்படி தான் குழந்தைங்க சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து குழந்தைங்கள நம்ம பார்த்துக்கணும். நாளைக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கையோடு இருக்கிறேன். அப்படியே லீவ் விட்டால் நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம வந்து இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாய்.
அடிக்காம தனியாம.
சாரி, பாய் சொல்லுங்கள்.
Bye bye bye.
Bye, good night.
Good night.